விஜயும் சீமானும் சேர்ந்தா எப்படி என்ன பண்ணுவீங்க?
சூப்பராக.
சூப்பரா இருக்குமா? கண்டிப்பா ஆதரவு.
காது காது.
யா
சீமான் வந்து தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு போவார். ரெண்டு பேரும் இணைஞ்சா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் சேருவாங்க.
சீமானுக்கு எப்பவுமே நம்ம ஆதரவு இருக்கும். விஜய் வந்து சீமான் கூட சேர்றது வந்து சீமானுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அவர் சேர்ந்தா நல்லா இருக்கும் ஓரளவுக்கு.
ரெண்டு பேருமே மக்களுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க. அது பிடிக்கும். கண்டிப்பா செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அதனால.
விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வர போறதா ஒரு டாக் இருக்கு. தமிழக முன்னேற்ற கழகம் சொல்லி ஆரம்பிக்க போறாராம். ஆல்ரெடி சீமான் வந்து நாம் தமிழர்னு சொல்லி ஒரு கட்சி வச்சிருக்காரு. இவரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இவரும் நாம் தமிழர், தமிழ் மக்களுக்காக தான் வராங்க. ரெண்டு பேரோட கூட்டணி ஆதரிப்பீங்களா?
அவரும் செய்வார், இவங்களும் வந்து நல்லா செய்வாங்க. ரெண்டு பேரும் வந்தால் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும்.
ரெண்டு பேர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன?
பிடிச்ச விஷயம்னா நிறையா மின் அனாதை மக்களுக்கெல்லாம் நிறையா செய்கிறாங்க.
விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வர போறதா ஒரு தகவல் இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது இளைஞர்கள் அரசியலுக்கு வர்றது நல்லதுதான். அது அவர் எப்படி நடக்க போறாரோ அதுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும் எப்படி பண்ண போறாங்கன்ட்டு.
விஜய் அவர்கள் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சொல்லி கட்சி ஆரம்பிக்க போறதா ஒரு தகவல். ஆல்ரெடி தமிழ் மக்களுக்காக நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி சீமான் அவர்கள் கட்சி வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியை நீங்க வந்தா ஆதரிப்பீங்களா மாட்டீங்களா?
இல்லை சார், சீமான்களோட எண்ணம் எப்படி இருக்குன்னா எப்பயுமே தனிச்சையா செயல்படுறது தான் அவரோட எண்ணமா இருக்கும். ஆனா இப்ப விஜயும் அதே இதை ஃபாலோ பண்ணதுனால ரெண்டு பேருக்கும் இடையில அது அவங்களோட கருத்து ஒற்றுமை இருந்துச்சுன்னா அவங்க கூட்டணியா இருக்கிறதுல ஒன்றும் பெரிய ஆட்சேபணம் இல்லை.
ஆனா உங்க ஆதரவு இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். இல்லை, யங்ஸ்டரோட ஆதரவு கண்டிப்பா இருக்கும்.
ரெண்டு பேர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னது?
சீமான்ட்ட பிடிச்ச விஷயம் அவர் மனசுல என்ன படுதோ, யாரு இதை பத்தி நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எதையுமே நினைக்காம அவர் மனசுல என்ன தோணுதோ அதை ஆட்டோமேட்டிக் அவர் வந்து சொல்லிடுவாங்க. விஜய் வந்து ஏறத்தாழ அதே மாதிரி தான். ஆனா அவருக்கு இளைஞர் சப்போர்ட் நிறைய இருக்கிறதுனால, அவரோட ஃபேன் சப்போர்ட் நிறைய இருக்கிறதுனால அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதை செய்யறதுனால இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு விஜயோட.
விஜய் அவர்கள் வந்து அரசியல் வர போறதா ஒரு டாக் மிகப்பெரிய அளவுல எழுந்திருக்கு. அவர் வந்தா ஆதரிப்பீங்களா?
தெரியும். பீப்புளுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாருன்னா, லைக் இந்த புவர் பீப்புள்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணாருன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன்.
கண்டிப்பா பண்ணுவீங்க. சீமான் அவர்களுக்கு ஆதரவா ஒரு கூட்டணி கட்சி விஜயும் சீமானும் சேர்ந்தா எப்படி என்ன பண்ணுவீங்க?
சூப்பராக.
சூப்பரா இருக்குமா? கண்டிப்பா ஆதரவு.
காது காது.
யா இவங்க ரெண்டு பேர்ல யார் முதலமைச்சர் வந்தா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்?
சீமான்.
சீமான் தானே. ஏன், என்ன நோக்கம்?
அவரா நல்லா பேசுறாரு, கரெக்ட் கரெக்டாக சொல்றாரு, ஒன்று ஒன்றும் கரெக்டாக கேட்குறாரு. ஸோ மேபி இன்னும் நம்ம விஜய் பேசி நம்ம பார்க்கல, பார்த்தா ஸோ சொல்லலாம். நான் இது வரைக்கும் சீமான் பேசுனதா பார்த்துருக்கேன், கரெக்டாக பேசுறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சீமான் is right.
Vijay வந்து அரசியலுக்கு வர போறதா ஒரு தகவல் இருக்கு. அவர் விஜய் அரசியலுக்கு வந்து ஆதரிப்பீங்களா?
எனக்கு தெரில ப்ரோ, ஆதரிப்பானான்னு தெரில. வந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் வந்தால் விஜய் சொன்னால் நிறைய பேர் கேட்க தான் செய்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு என்ன அரசியல் தெரியும்னு சரி தெரியல. ஆனால் இப்போ மிகப்பெரிய தலைவர்களாக இருக்காங்க, அவங்க வந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
இப்ப சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வச்சிருக்காரு. விஜய் வந்து தமிழக முன்னேற்ற கழகம் சொல்லி ஆரம்பிக்க போறதா ஒரு தகவல் இருக்கு. ரெண்டு பேரும் இணைஞ்சா ரெண்டு பேருக்கும் ஆதரவு கிடைக்குமா? உங்க ஆதரவு இருக்குமா?
இப்போ ரெண்டு பேரும் இணைஞ்சலாம் நல்லா இருக்காது ப்ரோ. அவர் தனி ரூட்ல போவார், சீமான் வந்து தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு போவார். ரெண்டு பேரும் இணைஞ்சா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் சேருவாங்க. ஆனால் நிறைய பேர் வயசானவங்கலாம் சேர்றது கஷ்டம் தான் ப்ரோ.
ஆனா உங்க ஆதரவு இருக்கும்.
விஜய்க்கு இருக்குமான்னு தெரியல. யாரு நல்லா இருப்பாங்களோ அவங்களுக்கு பண்ண வேண்டியது.
விஜய் வந்து அரசியல் வர போறதா சொல்லப்படுது. தமிழக முன்னேற்ற கழகம் சொல்லி விஜய் வந்து கட்சி பேர் வைக்க போறதா சொல்லப்படுது. ஆல்ரெடி களத்துல நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி சீமான் அவர்கள் இருக்காங்க. ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா உங்க ஆதரவு இருக்குமா?
சீமான் சீமானுக்கு எப்பவுமே நம்ம ஆதரவு இருக்கும். விஜய் வந்து சீமான் கூட சேர்றது வந்து சீமானுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
ஓகேவா? அவர் சேர்ந்தா நல்லா இருக்கும் ஓரளவுக்கு. ஆனால் விஜய் அரசியல் செட் ஆகாது அவருக்கு.
விஜய் அவர்கள் வந்து அரசியல் வரப்போதா தகவல் இருக்கு. விஜய் அரசியலுக்கு வந்தா நீங்க ஆதரிப்பீங்களா?
ம் ஆதரிப்பேன்.
ஆதரிப்பீங்களா? சீமான் அவர்களும் ஆல்ரெடி அரசு அரசியல் கட்சி தலைவராக இருக்காரு. அவர் வந்து நாம் தமிழர் கட்சின்னு பேர் வச்சிருக்காரு. விஜய் வந்து தமிழக முன்னேற்ற கழகம் சொல்லி வைக்க போறாராம். ரெண்டு பேரும் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா உங்க ஆதரவு இருக்குமா?
ஆ கண்டிப்பா.
கண்டிப்பா இருக்குமா? ஏன், என்ன காரணம்?
ம் ரெண்டு பேருமே மக்களுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க. அது பிடிக்கும். கண்டிப்பா செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்கு, அதனால.